அவன் கிள்றானா? விடு.
அப்பா.
ஏய், எதுவும் பண்ண முடியாது.
அப்பா.
எங்கே போனா? எங்கே போயிட்டு வர? எங்கே போயிட்டு வர சொல்லு.
தரிசனு விளையாட்டு.
எங்கே?
தரிசனு கூட விளையாட்டு.
இப்போ எதுக்கு ஓடுற? எதுக்கு ஓடுற? இப்போ நான் என்ன பண்ண சொல்லு, என்ன பண்ண? ஒன்றும் இல்லை, உட்கார். ஏய் ஏய், அமைதி அமைதி அமைதி, உட்கார். போலீஸ் வந்துச்சா? வந்தாங்களா? விசாரிச்சாங்க உன்ன? விசாரிச்சா என்ன சொன்னா? என்ன சொன்ன? அதை மட்டும் சொல்லு.
அப்பா.
நான் சொல்கிறதுக்கு பதில் சொல்லிட்டு போயிடு.
அப்பா.
ஏய். ஓகே, ஃபோன் பண்ணுவார். ஏய், போடா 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 போடா. போலீஸ்க்கு ஃபோன், இப்போ ஃபோன் பண்ணுறாரு. இங்கே வாங்கி கேட்குறதுக்கு பதில் சொல்லிட்டு போயிட்டே இரு. என்ன போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறோம். அமைதியா கை கட்டு. நம்பர் போடுறேன் பாரு. 1 2. சரி, போடல போடல, உட்காரு. போடல, உட்காரு. போடல, உட்காரு. போடல. கை கட்டு, கை கட்டு, கை கட்டு, கை கட்டு. வாய் தோடி, வாய் தோடி, சட்டை தோடி, சட்டை கை பட்டன் போடு, பட்டன் போடு. போலீஸ் போடுவா? நம்பர் போட்டு பாரு. சரி, போடல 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 போடல. கை கட்டு. எங்கே போயிட்டு வர? எங்கே போயிட்டு வர? அழுவாத, சவுண்டு கம்மி பண்ணு, அழுகக்கூடாது. எங்கே போயிட்டு வர?
தரிசன வீட்டுக்கு.
எதுக்கு போன?
அவன் கூட்டம் வீட்டுக்கு வந்து.
எதுக்கு கூப்பிட்டான்?
விளாடுறதுக்கு.
என்ன விளாண்டீங்க?
தைலாட்டம்.
பால்வாடியில் ஏதோ பொண்ணை லவ் பண்ணவன் யார்?
நித்துமா.
நித்துமாவா? அவங்க வீட்டுக்கு தெரியுமா அது? போலீஸ்கார் வந்தாங்களா? இது பண்ணலாமா? தப்பு தானே? தப்பா தப்பு இல்லையா?
தப்பு தான்.
தப்பு தானே? பண்ணலாமா? ஆ, பால்வாடிக்கு எதுக்கு போனேன்? பால்வாடிக்கு எதுக்கு போனேன்? நம்பர் போடுறேன், 108. சரி, போடல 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 போடல. எதுக்கு பால்வாடிக்கு எதுக்கு போகிற? பால்வாடிக்கு எதுக்கு?
அம்மா சோறு வேணும் சொல்லு. அம்மா சோறு வேணும் சொல்லு.
புரியல.
அம்மா சோறு வேணும் சொல்லு.
பால்வாடிக்கு சோறு வாங்க தான் போறியா? அங்கே எதுவும் சொல்லித் தரல. வேற என்ன தருவாங்க பால்வாடியில்?
பால் எருமா தருவாங்க.
அப்புறம்?
அப்புறம் விளாட விடுவாங்க.
என்ன விடுவாங்க?
விளாட விடுவாங்க.
வேற என்ன சொல்லி தருவாங்க? வேற என்ன?
அவ்வளோதான்.
கரெக்டாக சொல்லு.
அஜ்மானம்.
வேற என்னென்ன பண்ணுவீங்க? நம்பர் போட்டுறாரு 100. சரி சரி, போடல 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 போடல. பால்வாடியில் என்ன பண்ணாங்க? என்ன சொல்லி கொடுத்தாங்க? டீச்சர் என்ன சொல்லி கொடுத்தாங்க? பாட்டு சொல்லி கொடுத்தாங்களா?
ஆ, பாட்டு சொல்லி.
பாட்டு சொல்லி கொடுத்தாங்க. பாடு.
பட்டாம்பூச்சி பாட்டு.
பட்டாம்பூச்சி பாட்டா? சரி, மூக்கு தோடி, சட்டையில் தோடி, சட்டையில் தோடி. நான் எதுவும் பண்ணல. கை கட்டு, கை கட்டு, கை கட்டு. ஆ, பாடு பாடு. பட்டாம்பூச்சி பாட்டு பாடு.
பட்டாம்பூச்சி பாட்டு தெரியாது.
தெரியாதா?
அப்படியா?
சரி, போடல போடல, போலீஸ் போடல போடல. சரி, உட்காரு. பட்டாம்பூச்சி வேற என்ன பாட்டு தெரியும்?
பட்டாம்பூச்சி தான் தெரியும்.
சரி, அப்போ பாடு.
பட்டாம்பூச்சிடி.
நேராக உட்கார. இது பாட்டு நேராக உட்காரு. கை கட்டு. பாடு, இப்போ பாடு.
பட்டாம்பூச்சிடி, கொட்டாம்பூச்சிடி, வள வளன்னு சொல்லிக்கிற பாரு கண்ணாடி.
இப்போ தான் அழகாக இருக்கேன். ஏய் இரு இரு, பட்டாம்பூச்சி பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்த பால்வாடி பாட்டுன்னு சினிமா பாட்டு மாதிரி இருக்குது. இந்த படம் தெரியுமா? இங்கே உட்கார, மோள மோள அடிப்பேன், பாட்டு பாடணும்னா.
பட்டாம்பூச்சி.
ம், ஏய் ஸ்லோவாக அடிக்கணும் மோடனா. சரி, அவன் அங்கே இருப்பா, அங்கே இருப்பா. நீ பாடு பாடு பாடு.
பட்டாம்பூச்சிடி கொட்டாம்பூச்சிடி வள வளன்னு சொல்லிக்கிற பாரு கண்ணாடி குமானி முன்னாடி ஐயா ஐயா அடிக்கணும்.
இது என்ன பாட்டு இது?
உங்க அம்மா கொடுக்கணும்.
இது என்ன கொடுக்கணும்?
உங்க அம்மா.
புரியல. உங்கள் அம்மா கொடுக்கணுமா?
அம்மா.
ஆ சரி, அந்த பொண்ணு லவ் மேட்ரு சொன்னேன், மன்னிப்பு கேட்டேன் அவங்ககிட்ட. ஆ, என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க?
சரிடா.
போலீஸ் ஃபோன் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். 108ஆ? நூற்றி அப்புறம் சரி சரி, போடல போடல போடல, உட்கார், போடல உட்கார், போடல உட்கார், அழுவாத. என்ன சொன்னாங்க?
பட்டாம்பூச்சி பாட்டு.
பட்டாம்பூச்சிலடா, லவ் மேட்ரு தெரிஞ்சு வீட்டில் என்ன சொன்னாங்க? 108 தானா? 108ஆடா போலீஸ்க்கு? ஏய் சரி சரி சரி, போடல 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 பா, உடனே அழுகுறாடா. சரி, இந்த செல்லு சரி, செல்லு பிடி, செல்லு பிடி. நான் போடல, பிடி, அழுவாத.
நான் வாங்கி போடுவேன், இரு, நான் வாங்கி போட்டுருவேன்.
பேசுகிற பாரு, பேசு. ஹலோன்னு. சரி சரி இரு. சரி சரி, போட்டா போ, வீட்டுக்கு போடா, போ போ போ, விளையாடு போ, அழுவாத போ, அழுகக்கூடாது.